அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எளிய எதிர்காலம், எளிய இறந்த காலம் ரெண்டிலையும் வர கேள்விகளையும் எதிர்மறை வசனங்களையும் எப்படி உருவாக்கலாம், எப்படி கதைக்கலாம்ன்றதை பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது எளிய எதிர்காலத்தை பார்ப்போம். அதில் நேர்மறையை பார்ப்போம். நேர்மறை என்று சொன்னால் பொதுவாக நடக்கிற விஷயங்களை தான் நாங்கள் நேரடியாக நடக்குது, எதிராக இல்லை, உங்களுக்கு சாதகமாக நடக்கிறத நாங்கள் நேர்மறை என்று சொல்லி சொல்லுவோம். அதுக்கு ஒரு ஒழுங்கமைப்பு இருக்குது. அந்த ஒழுங்கமைப்பு இதில் எளிய எதிர்காலத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதலாவதாக சப்ஜெக்ட் போடுவோம். சப்ஜெக்ட் என்று சொன்னால் பெயர் சொல்கள் வரும். அதை எழுவாய் என்று சொல்லி சொல்லுறது. இதில் பாருங்க, ஐயும் வியும் போட்டிருக்கிறோம். அதை தவிர இனிய பெயர்கள் எல்லாம் வரும் சப்ஜெக்ட்டுக்கு. அடுத்ததாக ஹெல்பிங் வேர்ப் என்று வரும். இப்போ எளிய எதிர்காலம் என்றால் கட்டாயம் ஹெல்பிங் வேர்பை வச்சே கண்டுபிடிக்கலாம். இதில் will, shawl ரெண்டும் வரலாம். அடுத்தது வேர்ப் வரும். வேர்ப்னா வினை. வேர்ப்பின் முதலாவது வடிவம் தான் எப்பொழுதும் வரும். அடுத்ததாக ஆப்ஜெக்ட் வரும். ஆப்ஜெக்ட்ண்டா செய்யப்பட பொருள். அப்போ செய்யப்பட பொருள் ஒரு பல ஒழுங்கில் வரும். செய்யப்பட பொருட்கள் ஏராளம் வரும். எங்களோட தேவைக்கேற்ற மாதிரி சேர்த்து கொள்ளலாம். இதில் பாருங்க, இந்த ஆப்ஜெக்ட் இதில் ஜெலோவாக ஹைலைட் பண்ணியிருக்கிறேன். அதையே கீழையும் ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கிறேன். இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு என்னென்ன செய்யப்பட பொருள்களை சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து கொண்டு போகலாம். கதைக்கும் பொழுது கதை கேட்க வந்து இதே ஒழுங்கில் தான் கட்டாயம் செய்யப்பட பொருள் இருக்கணுமாண்டு இல்லை, எப்படியும் கதைச்சு கொள்ளலாம். எழுதும் பொழுது, கட்டுரைகள் எழுதும் பொழுது பரீட்சைகளுக்கு நோக்கத்தில் வந்து ஒழுங்கு முக்கியம். இதில் பாருங்க, நான் விரைவில் ஒரு வீடு கட்டுவேன் என்று சொன்னால் I will build a home soon என்று சொல்லி சொல்கிறோம். இப்போ இது எளிய எதிர்காலம். இதில் ஐயண்டா நான், அப்போ இதில் சப்ஜெக்ட் ஆகி அடுத்தது வில் பில்டுன்றது கட்டுவேன்ன்றதையே கொண்டு வந்துடுது. பில்டண்டா கட்டுதல், இந்த வில் வந்து எங்களுக்கு அடையாளம் காட்டுது எதிர்காலத்தில் நடக்க போகுதுன்றது. என்னத்தை கட்டுவேன்? ஹோம். எப்பொழுது கட்டுவேன்? சூன் என்று சொல்லி, விரைவில் என்று சொல்லி சொல்கிறோம். இதை soon I will build a home என்று சொன்னாலும் சரி, அதை கேட்க. அவள் இரவு உணவுக்கு முன் தன் வீட்டு பாடத்தை முடித்து விடுவாள் என்று சொல்லி சொல்லுறேன். அப்போ பொதுவாக ஒரு ஒழுங்கமைப்பில் சொல்லுவாங்க, she will finish her homework before dinner என்று சொல்லி சொல்லுறேன். அப்போ இதில் பாருங்க, நான் நார்மலாக கதை கேட்க எப்படி சொல்லலாம்னா before dinner she will finish her homework என்று சொல்லி சொல்லலாம். ஒரு பிரச்சனையும் இல்லை, அது விளங்கும். அவர் ஜனவரியில் புதிய வேலையை தொடங்குவார் என்று சொன்னால் he will start a new job in January என்று சொல்லி சொல்கிறோம். இது ஒரு ஒழுங்கமைப்புக்காண்டி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நாங்கள் இதை மாற்றி in January he will start a new job என்று சொல்லலாம். கதை கேட்க அதெல்லாம் சரி. அடுத்தது, நாளை அதிகாலை சூரியன் உதிக்கும். The sun will rise early tomorrow. அப்போ உங்களுக்கு இதில் வில்ல ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த உதாரணங்கள் தந்திருக்கிறேன். எளிய எதிர்காலத்தின் நேர்மறையான அதை பற்றி, நேர்மறையான வசனங்களை எப்படி உருவாக்குறது, எப்படி கதைக்கிறதுன்றதை பற்றியெல்லாம் வேறு வீடியோவில் போட்டுருப்பேன். இதில் உங்களுக்கு நான் எதிர்மறையை சொல்லித்தரணுமென்றக்காண்டி ஒரு ஞாபக மூட்டலுக்காகத்தான் நான் இதில் சில உதாரணங்களை தாரேன். அவர்கள் புகலிடத்திலிருந்து செல்ல பிராணியை தத்தெடுப்பார்கள் என்று சொல்லி சொல்கிறேன். They will adopt a pet from the shelter. இப்போ from the shelter they will adopt a pet என்று சொல்லி சொன்னாலும் சரி.
இதில் எளிய எதிர்காலத்தில் எதிர்மறைகளை பற்றி பார்ப்போம். எதிர்மறை என்று சொன்னால் நாங்கள் நடக்காத ஒரு விஷயத்தை பற்றி தான் கதைக்க போகிறோம். அப்போ நோ என்று சொல்லி ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்க. ஆனால் நோ என்று இதில் கதைக்கக்கூடாது, நாட் என்று தான். Will not, shall not. நாங்கள் ஏற்கனவே பார்த்த நாங்கள் எளிய எதிர்காலத்தை அடையாளப்படுத்துறது ஹெல்பிங் வேர்ப். அந்த ஹெல்பிங் வேர்ப் will அல்லது ஷேல் என்று வரும் என்று தெரியும் எங்களுக்கு. நாங்கள் வந்து எதிர்மறையாக கதைக்க will not, shall not என்று சொல்லி சேர்த்தா சரி. அவள் 20ஆம் தேதி இங்கு வர மாட்டாள். She will not come here on the 20th என்று சொல்லி சொல்கிறோம். அவள் போட்டியில் பங்கேற்க மாட்டாள். She will not take part in the competition. அவர் தனது கனவுகளை கைவிட மாட்டார். He will not give up on his dreams. அந்த படத்தை நான் உங்களுக்கு பரிந்துரைக்க மாட்டேன். I will not recommend that movie to you. அவர்கள் திருமணத்துக்கு எங்களை அழைக்க மாட்டார்கள். They will not invite us to their wedding. அடுத்தது எளிய எதிர்காலத்தில் கேள்விகள் வடிவத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேள்விகள் வரைக்கும் நாங்கள் ஹெல்பிங் வேர்பை முன்னுக்கு கொண்டு போனால் சரி. நாங்கள் எளிய எதிர்காலத்தை ஞாபகப்படுத்தி எல்லாத்தையும் படிக்கிறோம் சுகம். ஏனெண்டா இதில் பெருசாக மாற்றங்கள் வர போகிறது இல்லை. எளிய நிகழ்காலம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் படிக்கிறோக்கு. எளிய இறந்த காலத்திலையும் சில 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 விஷயங்கள் ஞாபகப்படுத்தணும். ஆனால் எளிய எதிர்காலம் மிகவும் இலகுவாக இருக்கும். இதை தெளிவாக விளங்கி கொண்டீங்கள் என்று சொன்னால் மற்ற ரெண்டு காலங்களையும் விளங்கி கொள்கிற சுகமாக இருக்கும். இதில் பாருங்க, ஹெல்பிங் வேர்ப் எங்களுக்கு தெரியும் வில்லும் ஷேலும் தான் சொல்லி அப்போ அதை முன்னுக்கு கொண்டு வந்தால் சரி. இதில் பாருங்க, நீ ஒரு குடை கொண்டு வருவாயா என்று சொல்லி கேட்குறேன். அப்போ இது கேள்வியாக வந்துட்டுது. நீ குடை கொண்டு வருவாய் என்றா அது ஒரு நேர்மறை, நான் அதை பாசிட்டிவ் என்று சொல்லுவோம். நீ ஒரு குடை கொண்டு வர மாட்டாய் என்று சொன்னால் அது எதிர்மறை, அதை நெகட்டிவ் என்று சொல்லுவோம். நீ ஒரு குடை கொண்டு வருவாயா என்றா எளிய எதிர்காலம் ஒரு கேள்வி கேட்குறோம். என்ன அப்போ என்ன செய்யணும்? முதலாவதாக நாங்கள் ஹெல்பிங் வேர்பை கொண்டு வரணும். Will you bring, நீங்கள் கொண்டு வருவீங்களா என்று சொல்லி, நீ அல்லது நீங்கள் என்ன யூ வேண்டா கொண்டு வருவாயா என்னதை ஒரு குடையை, அப்போ அம்ப்ரல்லான்னு சொல்லி கேட்குறோம். அடுத்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் விடுமுறை எடுப்பீர்களா என்று சொன்னால் will you take a day off next Friday என்று சொல்லி கேட்குறோம். நீங்கள் வரும் ஆண்டில் புதிய மொழியை கற்றுக்கொள்வீர்களா? Will you learn a new language in the coming year அல்லது அப்கமிங் இயர் என்றெல்லாம் கேட்கலாம். இன்றிரவு இரவு உணவை சமைப்பீர்களா? Will you cook dinner tonight என்று சொல்லி கேட்குறோம். இதில் பாருங்க, வில்ல முன்னுக்கு கொண்டு வந்துட்டோம். சில நேரம் மற்ற வேறு யார்கள் கேள்விகள் கேட்கும்பொழுது ஆவை கொண்டு வந்து கேட்பினோம். அப்போ are you going to cook dinner என்றெல்லாம் கேட்பினோம். அது உங்களுக்கு ஆ படிப்பிக்கிறதை சொல்லித்தெல்லாம் தனியாக இதில் வில் இல்லை ஆவும் சந்தர்ப்பங்களில் சொல்லுறது. ஆ என்றது நிகழ்காலத்துக்கு தான் பாவிக்கிறது, ஆனால் எதிர்காலத்துக்கு நாங்கள் பாவிக்கிறோம் நாங்கள். அடுத்தது பாருங்க, சிம்பிள் ஃபியூச்சர். இதில் கேள்வி WH கொஷின்ஸை பற்றி பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே ஹெல்பிங் வெர்ப் கொஷின்ஸ் உங்களுக்கு இதில் காட்டியிருக்கேன். ஹெல்பிங் வெர்ப்னா அந்த வில்ல அல்லது ஷேலை முன்னுக்கு கொண்டு வந்து கேட்குற கேள்வி உங்களுக்கு விளங்கி இருக்கும். என்ன இப்போ இன்றிரவு இரவு உணவை சமைப்பீர்களா என்று கேட்குறது வந்து ஒரு கேள்வியாக இருக்குது. இன்றிரவு இரவு உணவை சமைப்பீர்கள், என்ன நீங்கள் சமைப்பீர்கள் என்று சொல்லுறேன்னு சொன்னால் அது எளிய எதிர்கால நேர்மறை வடிவமாக வரும். என்ன அப்போ அதை எதிர்மறையாயும் ஆக்கலாம், இப்போ கேள்வியாயும் ஆக்கியிருக்கிறோம். இப்போ எப்போ இரவு உணவை சமைப்பீர்கள் என்று கேட்டால் அதில் எப்பொழுதுன்றதை எக்ஸ்ட்ராவாக நாங்கள் சேர்க்கிறோம். அப்போ அந்த கேள்வி வடிவங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, அந்த WH questions சொல்கிறோம். WHல வந்து where, how, when, who, with whom, அடுத்தது இது மாதிரி ஏராளம் பேரும் உங்களுக்கு தெரியும். அப்போ அதை முன்னுக்கு போட்டு அப்படி கேள்வி கேட்குறேன்னு பார்ப்போம். இது எளிய எதிர்காலத்தில் இதுவும் மிகவும் இலகுவானது. அவன் எப்பொழுது உன்னை சந்திப்பான் என்று சொல்லி கேட்குறோம். பாருங்க, இதில் இந்த எப்பொழுதுன்றது இதில் மேலதிகமாக வந்து சேர்ந்துட்டுது. இப்போ அவன் உன்னை சந்திப்பான் என்று சொன்னால் நேர்மறை, அவன் உன்னை சந்திக்க மாட்டான்டா எதிர்மறை, அவன் உன்னை சந்திப்பானா என்றா கேள்வி. இதில் அவன் எப்பொழுது உன்னை சந்திப்பானான்றது வந்து சிம்பிள் ஃபியூச்சர்னு WH question. அப்போ when will he meet you என்று சொல்லி சொல்கிறோம். இதில் பாருங்க, இந்த வெண்ணை விடுங்கோ. இந்த வெண்ணை விட்டுட்டு நீங்கள் இதை டிரான்ஸ்லேட் பண்ணுறது அல்லது பற்றி கதைக்கிறேன்டா எப்படி கதைக்கலாம்? Will he meet you, அவன் உன்னை சந்திப்பானா என்று சொல்லி கேட்குறோம். என்ன இதில் வெண்ணை கொண்டபடியாக அவன் எப்பொழுது உன்னை சந்திப்பான்னு சொல்லி சொல்கிறோம். இதில் வேயாவை கொண்டா என்ன எங்கே என்று வரும். என்ன எங்கே அவன் உன்னை சந்திப்பான் என்று சொல்லி கேட்குறோம். ஹவ்வ கொண்டா என்ன அவன் எப்படி உன்னை சந்திப்பான் என்று சொல்லி கேட்கலாம். என்ன இதுக்கு பின்னால் இன்னும் வரும், இதுக்கு பின்னால் இணைக்கும் சொல்கள் எல்லாம் சேர்த்து கதைக்கலாம். அடுத்தது, உங்கள் வீட்டு பாடத்தை எப்பொழுது முடிப்பீர்கள்? When will you finish your homework? உங்கள் கோடைகால விடுமுறையை எங்கே செலவிடுவீர்கள்? Where will you spend your summer break? நீங்கள் புத்தாண்டு நிகழ்வை எங்கே கொண்டாடுவீர்கள்? Where will you celebrate New Year's event? அடுத்து சிம்பிள் பாஸ்ட்டை பற்றி பார்ப்போம். சிம்பிள் பாஸ்ட்டில் நார்மலான முதலாவது நேர்மறை தெரிஞ்சிருக்கணும். நேர்மறை இதில் இந்த வீடியோ ஏற்கனவே சில வீடியோக்கள் போட்டிருப்பேன், தேவையாண்டா பாருங்க. இதில் கொஞ்சம் மீட்டலுக்காண்டி நான் நேர்முறையை சொல்லி தந்துட்டு தான் எதிர்முறையை சொல்லி தர போகணும். நடந்து முடிஞ்ச விஷயந்தான் இறந்த காலம். இதில் எளிமையாக காலப்பகுதிகளை பற்றி சொல்லாமல் நார்மலாக சொல்கிறதான் எளிய இறந்த காலத்துக்குள்ளே வரப்போகுது. இதில் பாருங்க, நான் சாப்பிட்டேன் என்று சொல்கிறேன். அப்போ ஏட், அவள் நித்திர கொண்டாள், அவள் ஓடினாள். அப்படி இதில் இருக்கிறதெல்லாம் எளிய இறந்த காலத்தில் ஒரு இலகுவான வசனங்களை தந்திருக்கிறேன். என்ன நிறைய ஒன்றும் இல்லை, ஒரு எழுவாய் ஒரு பயனில்லை. இந்த ரெண்டையும் வச்சு தான் நான் உங்களுக்கு இதில் தந்திருக்கிறேன் உதாரணம். உங்களுக்கு தெரியும் ஆங்கில மொழின்ற உதாரணங்கள், ஆங்கில மொழி எப்படி உருவாகிற Subject, Verb, Object என்ற ஒழுங்கில் தான் பொதுவாக வரும். வினை உங்களுக்கு தெரியும், ஆங்கில வினைகள் வந்து எப்படி உருவாகிறேன்னு சொல்லி ஆங்கிலத்தில் இப்போ தமிழில் வந்து நான் வினையை பார்த்தோன்னே எங்களுக்கு விளங்கும், ஆண் செய்கிறதோ பெண் செய்கிறதோ எப்போ நடந்ததோ அதுண்டெல்லாம் எங்களுக்கு விளங்கும். என்ன அவள் வருவாள்ன்றோன்னே எங்களுக்கு விளங்குது, வருவாள் அப்போ பெண் தானே. இப்போ அவள் என்று சொல்லாமல் ஒரு பொதுவான ஒரு பேரை சொல்லுவோம். ஆணோ பெண்ணோண்டு கண்டுபிடிக்க இல்லாமல் இருக்கிற ஒரு பேரை சொல்லிட்டு வருவாளண்டா பெண்ணண்டு எங்களுக்கு விளங்கிடும். ஏன்னா அதை மாதிரி வருவான் என்றா ஆணண்டு விளங்கிடும். ஆனால் ஆங்கிலத்தில் அப்படியெல்லாம் மாறாது. நாங்கள் பேரை வச்சு தான் பொதுவாக சொல்லுவோம். இதில் பாருங்க, ஆங்கிலத்தில் நாங்கள் வினைகளை சொல்லுக மூன்று வடிவமாக ஞாபகப்படுத்துகிறேன்னு தெரியும். இதை பற்றி உங்களுக்கு விளக்கம் இல்லாட்டி இந்த யூடியூப் சேனலில் வினைகளை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன்னு ஒருக்கா பாருங்க. மூன்று வடிவமாக தான் பொதுவாக பாடமாக்குறது. இதில் பாருங்க, கம் கேம் கம்மண்டா, கம்மண்டா வருதல் எளிய இறந்த காலம்டா கேம்னு சொல்கிறது, பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் கம்மன்னு சொல்லலாம். சில நேரம் இந்த மூன்றும் வந்து ஒரே மாதிரியே இருக்குமே. இப்போ பாருங்க, கட் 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 வெட்டுதலண்டா மூன்று காலத்துலேயும் ஒரே மாதிரி இருக்குது. மூன்று காலம் மட்டுமில்லை, இதை தவிர வேறு காலங்களும் இருக்குது. இந்த மூன்றும் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சால் தான் எல்லா காலத்துக்கும் வேறு மாதிரி மாற்றி மாற்றி கதைக்கலாம். இல்லை பாருங்க, பை போட் போட் சொல்லி சொல்லுறோம். என்ன வாங்குதலுக்கு இப்போ இறந்த காலம்னா போட், ஐ போட் நான் வாங்கினேன், ஐ போட் கார் நான் ஒரு கார் வாங்கினேன் அப்படி சொல்லலாம். இதில் பாருங்க, அவள் சென்றால்னா she went என்று சொல்கிறோம், அவன் சென்றால்னா he went. அப்போ இதில் வந்து ஷீ என்று சொன்னபடியே நாங்கள் தமிழில் அவள் சென்றாள் என்று சொல்லி எழுதியிருக்கிறோம். அவன் சென்றான் என்று சொன்னதுக்கு காரணம் வெண்ட் வெண்ட் தானே, என்ன போகிறது போகிறது தான். நான் இதில் தமிழ் எங்களோட மொழியில் எங்களோட மெத்தடில் எழுதுறதுக்கான அந்த சென்றான் சென்றாள் எல்லாம் போட்டுருக்கிறேன். ஆங்கிலத்தில் வந்து அப்படி வராதா உள் நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஆங்கிலத்தில் வெண்ட் வெண்ட் இருக்கு. என்னோட சென்றார்கள், சென்றேன், சென்றான், சென்றாள் எல்லாத்துக்கும் வெண்ட் தான் இருக்குது. இஞ்சி இப்படி மாறணும்னு சொல்லி நாங்கள் எங்களோட மொழிக்கு ஏற்ற மாதிரி எழுதணும் தான் இதை சொல்லியிருக்கிறேன். இதில் ஹீ வெண்டா அவன் சென்றான், அவர்கள் சென்றார்கள்டா அவர்கள்டா தே, ஆகவே சென்றார்கள் என்று போட்டிருக்கிறேன். நான் சென்றேன், I went. இப்படி தான் எல்லா வினைக்கும் வரும். இதில் பாருங்க, பொதுவாக சப்ஜெக்ட் வேர்ப் ஆப்ஜெக்ட் தானே. ஆப்ஜெக்டில் உங்களுக்கு தெரியும் ஒழுங்கு, what, where, when, அதுக்கு இடையிலையும் ஏராளம் இருக்குது. வென்ன்றது காலங்காட்டும் சொல். பொதுவாக இறந்த காலம் என்று சொன்னால் முடிஞ்ச விஷயம் காலங்கள் அதுக்குள்ளே வரும். போன வருஷம், நேற்று அதெல்லாம் போனது, கடந்து முடிஞ்சது. அப்போ எங்களுக்கு பார்க்கவே தெரியும் அல்லது கதை கேட்கவே தெரியும் இது எளிய இறந்த காலம். நீங்கள் ஆரம்ப நிலையில் இருக்கிறீங்களா ஆங்கிலத்தில் என்று சொன்னால் அந்த காலங்காட்டும் சொல்லும் உங்களுக்கு மிக பெரும் உதவியாக இருக்கும். அவள் வேலையை சரியான நேரத்தில் முடித்தாள் ஏண்டா எப்போ முடிச்சவா முடித்தாள் என்றோடனே உங்களுக்கு விளங்கும் எளிய இறந்த காலம் என்று. அப்போ she completed her assignment on time என்று சொல்லி சொல்லுறோமே. அடுத்தது, அவர்கள் தங்கள் ஆண்டு விழாவை சிறப்பு விருந்துடன் கொண்டாடினர். தே செலிப்ரேட்டட் என்றோடனே விளங்கிட்டு அவர்கள் கொண்டாடினர், செலிப்ரேட் பண்ணிட்டினர். என்ன இதில் பாருங்க, ஹீ செலிப்ரேட்டட்ண்டா எப்படி சொல்லுவோம், அவன் கொண்டாடினான். ஷீ செலிப்ரேட்டட்ண்டா அவள் கொண்டாடினார், கொண்டாடினாள் என்று. They celebrated their anniversary with a special dinner என்று சொல்லி சொல்கிறோம். பூனை தோட்டத்தில் எலியை பிடித்தது. The cat caught a mouse in the garden என்று சொல்ல ரொம்ப பூனை என்றால் நாங்கள் எங்களோட தமிழில் அகுரணி என்று சொல்கிறதால பிடித்தது என்று சொல், பூனை பிடித்தான் என்று சொல்ல மாட்டோம். என்ன சில விடங்கூட செல்ல பூனைண்டா பூனை பிடிச்சான்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பெண் என்னத்தையும் பிடிச்சிட்டான்னு சொன்னால் என்ன சொல்லுவோம், பிடித்தாள்ன்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்த சிம்பிள் பாஸ்ட் நெகட்டிவ் ஃபார்மை பற்றி பார்க்க போகிறோம். எங்களுக்கு நெகட்டிவ் தான் இதில் முக்கியம். அப்போ இதில் பாருங்க, நெகட்டிவ் வரைக்க நான் பொதுவாக சொன்னேன், நான் பாசிட்டிவ் ஃபார்மில் வேர்பின் ரெண்டாவது வடிவம் தான் நாங்கள் போட போகிறோம். இந்த சப்ஜெக்ட் வேர்பின் ரெண்டாவது வடிவம் தான் போட போகிறோம் எப்பொழுதும். என்ன இதில் நாங்கள் வேர்பின் நெகட்டிவ் ஃபார்முக்கு ரெண்டாவது வடிவம் போடுறோம் இல்லை, முதலாவது வடிவம் தான் போட போகிறோம். இந்த முதலாவது வடிவத்தை கொண்டு வர போகிறோம். ஆனால் இதில் did not சேர்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும் பாசிட்டிவ் ஃபார்மில் டிட்ன்றது வேறவே இல்லை. இதெல்லாம் பாசிட்டிவ் ஃபார்ம் படிப்பிச்சா டிட்ன்றது வேறவே இல்லை. ஆனால் இங்கே டிட்டை போட்டுட்டு என்ன செய்ய போகிறோம்? முதலாவது வடிவத்தை கொண்டு வந்து விட போகிறோம். ஏன்னு சொன்னால் அந்த டிட்டை பார்த்தோன்னே டிட்டோட நோட் சேரும். இந்த ரெண்டையும் பார்த்தோன்னே உங்களுக்கு விளங்கணுமோ இது எளிய இறந்த காலத்தின் எதிர்மறை வடிவம்னு சொல்லி கதை கேட்க அப்படி சொல்லலாம். என்ன, she didn't wear new ஃப்ராக்னு சொல்கிறோம். அவள் புதிய சட்டை அணியவில்லை என்று சொல்லி சொல்கிறோம். அதால் இதை did not இதில் போட்டிருக்கிறோம். அவள் என்னை திரும்ப அழைக்கவில்லை. She didn't call me back. Did not didn't சொல்லலாம். ஆகவே அவள் என்ன திரும்ப அழைக்கவில்லை. அவள் என்ன திரும்ப அழைப்பாள் என்று சொன்னால் என்ன வரும்? அது எளிய எதிர்காலம் என்று சொல்லுவோம். அப்போ she will call me back என்று சொல்லுவோம். இதில் she didn't call me back, இது அவள் என்னை திரும்ப அழைக்கவில்லை. இப்போ அவள் என்ன திரும்ப அழைக்க மாட்டாள் என்று சொன்னால் அது எளிய எதிர்காலத்தின் எதிர்மறை வடிவம். அங்கே எப்படி சொல்லுவோம்? She will not call me back என்று சொல்லி சொல்லுவோம். என்ன இது எளிய இறந்த காலம் என்றபடியா she did not call me back என்று சொல்லி சொல்லுவோம். அவள் என்ன திரும்ப கூப்பிட்றதே இல்லை என்று சொன்னால் அது வந்து எளிய நிகழ்காலத்தின் எதிர்மறை வடிவம்னு சொல்லுவோம். ஒரு நான் தான் சும்மா கதைக்கிறதா அவள் திரும்ப கதைக்கவே மாட்டாள் அர்த்தத்தில் சொல்கிற மாட்டேன் என்ன சொல்லுவோம்? She doesn't call me back என்று சொல்லி சொல்கிறேன். நான் அவளுக்காக கூப்பிட்றதே இல்லைன்னு சொல்லி நான் இப்போ எளிய நிகழ்காலம் இதில் சொல்லித்தரல, இது எளிய இறந்த காலம். ஆனால் நாங்கள் நிகழ்காலத்தில் அப்படி சொல்லலாம் என்ன. ஆனால் கட்டாயம் டஸ்ன்னு சொல்ல மாட்டேன், டூ என்றெல்லாம் போட்டு கதைக்கிறேன் நேட்டிவ் ஸ்பீக்கர். சூப்பின் சுவை அவளுக்கு பிடிக்கவில்லை. She didn't like the taste of the soup. அவர்கள் சிற்றுண்டி சாலையில் மதிய உணவு சாப்பிடவில்லை. She didn't eat lunch at the cafeteria. அடுத்தது எளிய இறந்த காலத்தில் கேள்வி வடிவம். உங்களுக்கு தெரியும் எளிய இறந்த காலத்தில் நெகட்டிவ் வரைக்கும் நான் டிட்ன்ற ஒரு ஆளை கொண்டு வந்து விடுறேன், டிட்டோட நோட் சேர்த்துனேன். இங்கே என்ன செய்யணும்? அந்த நோட் தேவையில்லை இப்போ. அப்போ எதிர்மறை கேள்வி வடிவத்துக்கு என்ன செய்யணும்டா, டிட்டை முன்னுக்கு கொண்டு வந்துட்டு பிறகு சப்ஜெக்டை கொண்டு வந்து அதுக்கு பிறகு வேர்பின் முதலாவது வடிவம் தான். உங்களுக்கு தெரியும் எளிய இறந்த காலத்தின் நெகட்டிவ் ஃபார்முக்கு நாங்கள் வேர்பின் முதலாவது வடிவம் தான் போட்டு நாங்கள். அப்போ இங்கேயும் அப்படித்தான் அந்த முதலாவது வடிவம் தான் இருக்க போகுது. பாசிட்டிவ்க்கு தான் ரெண்டாவது வடிவத்தை போட்டு காய்ச்சி கொண்டு போக போகிறோம். இது கேள்வி வடிவத்துக்கு வந்துட்டோம் இப்போ. அப்போ நீ உனது சம்பளத்தை சேமித்தாயா என்றால் did you save your salary? நீ உனது சம்பளத்தை சேமித்தாயா என்று சொல்லி கேட்குறோம். என்ன நீ உனது சம்பளத்தை சேமிப்பாயா என்றா அப்படி கேட்கலாம். இது பார்த்தோன்னே எங்களுக்கு விளங்கும் எளிய எதிர்காலம். அப்போ will you save your சேலரின்னு சொல்லி கேட்பேன். இப்போ நீ உனது சம்பளத்தை சேமிக்க இல்லை என்று சொன்னால் சேமிக்க இல்லை ரெண்டா எளிய இறந்த காலம் என்று அப்படி சொல்லுவோம். You didn't save your சேலரின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன நீ உனது சம்பளத்தை சேமிக்க மாட்டாய் என்று சொன்னால் எளிய எதிர்காலம். அப்போ எதிர்காலத்தில் நெகட்டிவ். அப்போ அதை எப்படி சொல்லுவோம்?
You will not save your salary என்று சொல்லி சொல்லுவோம். என்ன உங்களுக்கு இப்போ வித்தியாசங்கள் விளங்கும் நினைக்கிறேன். அவள் உனது நடன வகுப்புடன் இணைந்தாளா? Did she join with your dance class என்று சொல்லி கேட்குறோம். இணைந்தாளா? இணைவாளாண்டா அப்படி கேட்கலாம். Will she join with your dance class சொல்லி கேட்போம். என்ன நீங்கள் எப்போதாவது கல்லூரியில் வகுப்புகளை தவிர்த்துள்ளீர்களா? Did you ever skip classes in college? நேற்று மழை பெய்ததா? Did it rain yesterday? உங்கள் பிறந்த நாளுக்கு ஏதாவது பரிசு பெற்றீர்களா? Did you receive any gift for your birthday? அடுத்தது எளிய இறந்த கால கேள்வி வடிவத்தில் அதான் WH கொஷனை முன்னே கொண்டு எப்படி கேட்குறேன்னு பார்ப்போம். என்ன அவள் எப்பொழுது காரை விற்றாள் என்று சொல்லி கேட்குறோம். என்ன அப்போ WH question உங்களுக்கு தெரியும். What, how, where, when அந்த அப்படி வர்றது எல்லாமே வரும். அப்போ அவள் எப்பொழுது காரை விற்றாள், இதில் எப்பொழுதுன்றது தான் வந்துட்டு என்ன கேள்வியா. அப்போ when did she sell her கார்ன்னு சொல்லி சொல்கிறோம். என்ன உங்களுக்கு தெரியும் அவள் காரை விற்றாளண்டா எப்படி சொல்லுவோம்? இந்த இந்த வினை இந்த செல்லுன்றதுலாம் மாற்றம் வந்திருக்கும். என்ன விற்றாள், அவள் காரை விற்றாள் என்று சொன்னால் எப்படி சொல்லுவோம்? She sold the car. அவள் காரை விற்றாள். அப்போ சோல்டுன்னு சொல்லுவோம். என்ன செல், சோல்டு, சோல்டுன்னு சொல்லி சொல்கிறது. அதை கேள்வியா மாற்றக்கு எப்படி வருவோம்? அவள் காரை விற்றாளா என்று சொல்லி சொல்கிறோம்டா எப்படி வருவோம்? Did she sell the car என்று சொல்லி சொல்லுவோம். அவள் எப்பொழுது காரை விற்றாள்? When did she sell the car? இப்போ அவள் காரை விற்கவில்லை என்றா எப்படி சொல்லுவோம்? She didn't sell the car என்று சொல்லி சொல்லுவோம். என்ன இன்று காலை நீங்கள் என்ன சாப்பிட்டீர்கள்? What did you have for breakfast this morning? போன மாதம் என்ன புத்தகம் படித்தீர்கள்? What book, இதோ என்ன புத்தகம்ன்றதை எப்படி சேர்த்தே சொல்லணும். What book அந்த did you read last month? அந்த ரீடுன்றது முதலாவது வடிவம், அதில் ரீடுன்னு சொல்லணும். ஆனால் அந்த ரீடுன்றது வந்து ஆங்கிலத்தில் மூன்று வடிவத்திலையும் நான் சொன்னேன். முதலாவது ஒரு வடிவம், ரெண்டாவது ஒரு வடிவம், மூன்றாவது ஒரு வடிவம் மட்டும் மூன்று வடிவம் இருக்கும் வினைகளுக்கு. அப்போ READ, READ, READ என்று தான் வரும். ஆனால் நாங்கள் அது வினையில் சொல்லுங்க ரீட், ரெட், ரெட் என்று தான் சொல்லுவோம். அப்போ நாங்கள் இதில் கதை கேட்க இப்போ ரீட் அண்ட் did வந்தபடியாக ரீட் அண்ட் தான் சொல்லணும். Did and கேள்வி வந்தபடியாக அதான் இதில் நான் did you ரீடுன்னு சொல்லி சொன்னேன். நான் போன மாதம் என்ன புத்தகம் படித்தீர்கள், என்ன வாசித்தீர்கள்? நீங்கள் அந்த சுவாரஸ்யமான கட்டுரை எங்கே கண்டுபிடித்தீர்கள்? Where did you find? நீங்கள் எங்கே கண்டுபிடித்தீர்கள்? எவ்வளோ வருது என்ன did you ஃபைண்டா நீங்கள் கண்டுபிடிச்சிங்களா என்று சொல்லி சொல்கிறோம். என்ன இது என்ன பகுதி? ஒப்ஜெக்ட் பகுதி. அப்போ அதை வந்து சுவாரஸ்யமான கட்டுரைன்னு சொன்னால் that interesting article என்று சொல்லி சொல்கிறோம். இப்போ நாங்கள் ஒரு கட்டுரையை பற்றி காய்ச்சி கொண்டு இருக்கிறோம்னு சொன்னால், அல்லது புத்தகத்தை பற்றி கதைக்கிறோம்டா, அல்லது ஏதாவது ஒன்றை பற்றி கதைக்கிறோம்னு சொன்னால் அதை கண்டுபிடிச்சிங்களோன்னு கேட்குறோம்டா அப்படி சொல்லுவோம். Did you find என்று தான் கேட்பேன். ஓ நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொன்னால் மற்றாள் அப்படி சொல்லுவோம். எங்கேயாண்டா வேயா என்று சொல்லி ஷோர்ட்டாக கேட்போம். என்ன தமிழ் மாதிரியே ஆங்கிலத்தையும் ஷோர்ட்டாக தான் கதைக்கிறது.
இதில் பாருங்க, சும்மா base form, simple past, past பார்ட்டிசிபிள்னு சொல்லிட்டு நான் இதில் எப்படி மாறுதுன்னு சொல்லி இதில் சில வசனங்களை போட்டு காட்டியிருக்கிறேன். இப்போ பொதுவாக டூ, did, ton வரும். என்ன டூ அண்டா செய்தல். நீங்கள் இந்த டூ இந்த did நான் ஏற்கனவே இந்த எளிய இறந்த காலத்துக்கு சொன்னேன். அந்த டிட்டையும் இந்த டிட்டையும் வந்து குழப்பாதீங்க. இப்போ டூ அண்டா செய்தல், அடுத்தது did, I did நான் செய்தேன் என்று சொல்லி சொல்கிறோம். அந்த டிட்டை கொண்டு வந்து இங்கே செய்கிறேன்ட்டு வருது, அப்புறம் என்ன எழுதுறேன்ட்டு வருது என்று யோசிக்கக்கூடாது. இது வந்து ஒரு ஹெல்பிங் வரும். இந்த எளிய இறந்த காலத்தில் டிட் கேள்வியாக வருதுன்னு சொன்னால் முன்னுக்கு அது ஒரு ஹெல்பிங் வேர்ப் மாதிரி அதை யோசிச்சு கொள்ளுங்க. அதை வந்து இந்த டூவின் பாஸ்ட் டென்ஸ் யோசிக்க வேண்டாம். அதை யோசிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி அதை கேட்குறேன்னே தெரியாமல் போயிடும். இது டூ, did, டன்னு ஒரு விஷயம் இருக்குது, அது செய்கிறதுன்றதுக்கு பாவிக்கிறது. இந்த டிட் தான் இதில் வந்து முன்னுக்கு வருதுன்றது யோசிக்க வேண்டாம். அப்படி இல்லை, அது வேறு இது வேறு ரெண்டு யோசிச்சு கொள்ளுங்க. சில வழியுமே அட்வான்ஸாக இருக்கும், எனக்கு அதை பற்றி தெரியாது. ஆனால் நீங்கள் இதில் கதை கேட்க அப்படி அதை இங்கே கொண்டு வந்து குழப்ப வேண்டாம். Did you write a poemனா நீ ஒரு கவிதை எழுதினாயான்னு சொல்லி கேட்குறேன். நீ ஒரு கவிதை எழுதினாண்டா you wrote a poemன்னு சொல்லி சொல்லுவேன். நீ எப்படி ஒரு கவிதை எழுதினாய் ஏண்டா how did you write a poem என்று சொல்லி சொல்லுறோம். என்ன நீ ஏன் ஒரு கவிதை எழுதினாய், why did you write a poem, நீ ஏன் எழுதினி என்று சொல்லி கேட்குறேன். இப்போ நான் சொல்கிறேன் I wrote a poem என்று சொல்லி சொல்லுறேன். நான் சொல்கிறேன் நான் ஒரு கவிதை எழுதினான்னு சொல்லி. இப்போ யூ என்று சொன்னால் நீ என்று சொல்லி இப்போ நாங்கள் தமிழ் கதைப்போமே, நீ என்ற மாதிரி தமிழ் யூ என்றா ஓ நீயோ என்றா ஆச்சரியமாக கேட்குற மாதிரி சொல்லலாமே. அதே மாதிரி ஹவு என்று சொல்லி கேட்கலாமே, எப்படி என்று. அப்போ அது வந்து ஷார்ட் எப்படி எழுதினேன் மீனிங்லாம் how என்று பேர். அப்புறம் வை ஏன் நீ எழுதினீன்றதுக்கு நாங்கள் வெறும் வையேன்னு கேட்டு சுருக்கமாக கதைக்கலாம் தமிழில் கதைக்கிற மாதிரி. இந்த வீடியோ பாடம் உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கிறேன். அடுத்தடுத்த பாடங்களை மீண்டும் சந்திப்பேன். நன்றி.